முழங்கால் படியிட்டு தலைக்கு மேல் கரங்களை கூப்பி கொஞ்ச நேரம் அப்படியே என்ன செய்யுங்க, மேலே பாருங்க. ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன். பரலோக பிதாவே, என் அப்பாவே, இந்த சரீரமாகிய ஆலயத்தை படைத்து தன்னுடைய ஜீவனை உயிரை என் நாசியிலே ஊற்றிய எனக்கு ஜீவனை தன் ஜீவ ஆத்மாவாக என்னை படைத்த உருவாக்கிய என் அப்பா, நான் ஆவி மனிதன் என்பதை, நான் ஆத்மா என்பதை மறந்து வாழ்ந்து விட்டேன். அதை நினைக்காமலே என் காலத்தை வீணாக்கி விட்டேன், நேரத்தை வீணாக்கி விட்டேன், வாழ்க்கையை வீணாக்கி விட்டேன். இப்பொழுதாவது எனக்கு இந்த ஞானத்தை தந்தீரையா. இந்த ஆன்மாவை நான் இஸ்பிளித்து ஒப்படைக்காது, லூசிபார்ட்ட ஒப்படைக்காது, உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். அக்கினி தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, அக்கினிமயமானவரே, சத்துரு வெள்ளம் போல வரும்போது வெற்றி கொடி பிடிக்கும் பரிசுத்த அக்கினியே, பரிசுத்த ஆத்மாவே, இப்பொழுது உம்மை ரிசீவ் பண்ணுகிறேன், உம்மை வரவேற்கிறேன். வாரும் ஆவியே, வாரும் பரனாவியே, தாரும் தாரும் அடியார் நெஞ்ச மணல் கொண்டறிய அன்பரே, இப்பொழுது உம்முடைய அக்கினி என் மேல் நிரப்போம், உம்முடைய பரிசுத்த வல்லமை என் மேல் நிரப்போம், என்னை நிரப்போம். இப்பொழுது நான் என் அப்பாவை தொழுது கொள்கிறதற்கு ஆவியிலே தொழுது, கர்த்தர் ஆவியானவர், அவரை தொழுது கொள்கிற ஆவியிலே தொழ வேண்டும். இப்பொழுது என்னை நிரப்பும், உம்முடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியினால் நிறைந்து இப்பொழுது நான் என் அப்பாவை தொழுது கொள்கிறேன். அப்படியே தலைக்கு மேல் கரங்களை கூப்பி அவர் அப்படியே முகங்குப்புற விழுந்து நாம் இந்த பரலோக தகப்பனை அப்படியே தொழுது கொள்வோமா? ஆவியின் துணையோடு, ஆவியின் பலத்தோடு, ஆவியினால் இப்பொழுது நாம் பரிசுத்தமாக்கப்பட்டார். சொல்லுங்கள், பரிசுத்த அப்பா, இயேசுவின் மாசற்ற இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஆன்மாப்பா, உம்மை தொழுது கொள்கிறேன். இயேசுவின் மாசற்ற விலையேறப்பட்ட இரத்தத்தினால் நீதிமானாக ஆக்கப்பட்ட ஆன்மா, நான் இப்பொழுது உம்மை தொழுது கொள்கிறேன். இயேசுவின் மாசற்ற விலையேறப்பட்ட இரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா நான் இப்பொழுது பிதாவே, என் தகப்பனே, என்னை தம்முடைய கையினால் உருவாக்கி தன்னுடைய ஜீவனை உயிரை எனக்கு இந்த உடலுக்குள்ளே தந்த என்னை ஜீவ ஆத்மாவாக என்னை உருவாக்கிய என் அப்பாவை நான் உம்மை தொழுது கொள்கிறேன், உம்மை தொழுது கொள்கிறேன், உம்மை தொழுது கொள்கிறேன் ஐயா. Thank you Lord, thank you Lord. அப்படியே சொல்லி சொல்லி தொழ ஆரம்பிங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் இது வரைக்கும் தொழாமல் இருந்திருக்கலாம். உங்கள் போதகர்கள் சபையில் இதை இந்த தொழுகையை ஆராதனையை பண்ணாமல் இருக்கலாம், நடத்தாமல் இருக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைகளோடு சேர்ந்து பண்ணுங்கள், குடும்பமாக நீங்கள் தொழுகை பண்ணுங்கள். உங்கள் குடும்பம் கோயிலாக மாறட்டும், உங்கள் குடும்பம் புனித ஸ்தலமாக மாறட்டும், உங்கள் ஆலயம் புனித ஸ்தலமாக மாறும். இயேசுவின் மாசற்ற இரத்தத்தினால், விலையேறப்பட்ட இரத்தத்தினால் உங்கள் உடல் ஆவி அந்த ஆலயம் இப்பொழுது புனிதமாக்கப்படுகிறது. அவரை தொழுது கொள்கிறவருடைய ஜீவன் ஆன்மா பரிசுத்தமாக இப்பொழுது எழுப்பப்படுகிறது. நீ பரிசுத்தமான ஆன்மா, நீங்கள் உயிருள்ள ஆன்மா, ஜீவனுள்ள ஆத்மா. உங்கள் ஆத்மாவை பிசாசு தொட்டு இந்த இஸ்பிளித்து தொட முடியாது. ஏன்னா அக்கினி தேவன் பரிசுத்த ஆவியானவர் நெருப்பு உங்களுக்கு துணையாக இருக்கிறார். தேவ ஆவியானவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். உங்களுக்கு துணையாளரை தருவேன் இயேசுநாதர் உங்கள் ஆன்மாவை பாதுகாக்கிறதற்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். இன்னைக்கு நம்மளை பார்த்து நிகழ்ச்சி பார்க்குறவங்களை பார்த்து சொல்கிறார், குடும்பத்தை பார்த்து சொல்கிறார், நிகழ்ச்சி பார்க்குற எல்லா மருத்துவரையும் பார்த்து சொல்கிறாரு, உன் ஆவி ஆன்மா உடலை நீ தேவனுக்கு ஒப்பு கொடுத்துரு, பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடு. நீ பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்துட்டு அந்த இஸ்பிலித்தால் தொட முடியாது. எப்படி ராவணனால் அந்த அரைக்கு சூப்பர் நகை காமவள்ளியால் இவங்களை தொட முடியலையே, நெருங்க முடியல, இது போல உன்னை தொட முடியும். சாகிறது வரைக்கும் இந்த உலகத்தை விட்டு தே அவருடைய வருகை மட்டும், நீ மரணமடை மட்டும் இந்த ஆவிகள் உனக்கிட்ட வர முடியாது, உன்னை தொட முடியாது, உன்னை வீழ்த்த முடியாது, உன் பரிசுத்தத்தை குலைக்க முடியாது. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஊழியக்காரங்க இந்த ஆவிக்கு அடிமைப்பட்டு இந்த ஆவியினால் வீழ்த்தப்பட்டு எந்திரிக்க முடியாமல் கிடக்குறாங்க, மறிச்சு கிடக்குறாங்க. ஆத்மா மறிச்சு கிடக்கு, ஆவி மறிச்சு கிடக்கு. பிதாவே, என் தகப்பனே, உமக்கு சித்தமானால் இந்த மரணத்திலிருந்து, இந்த ஆவியினுடைய தாக்கத்திலிருந்து, இந்த ஆவி சாகடிச்சிருக்கிற இவர்களை உயிர்ப்பித்து இப்பொழுது மீண்டும் ஒரு புது அபிஷேகத்தை, மீண்டும் ஒரு புதிய ஆவியை, மீண்டும் ஒரு புதிய சக்தியை பலத்தினை தருவீராக. Fire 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 சொல்லுங்க. நான் ஆன்மா. கடவுள்கிட்ட நீங்கள் போகும்போது ஆன்மான்னு சொல்லுங்க. ஆன்மா இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன். இயேசு கொடுத்த பரிசுத்த ஆவி அந்த நெருப்பின் ஞானஸ்நானத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆன்மா வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க. ஆவியிலே அப்படி சொல்லுங்க. நான் இயேசுடைய இயேசு கொடுத்த அந்த பரிசுத்த ஆவி நெருப்பின் ஞானஸ்நானத்தினாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆத்மா வந்திருக்கிறேன். என் பாத்திரம் இப்பொழுது அபிஷேகத்தினால் நிரம்பி வழிகிறது. என் ஆன்மா இப்பொழுது ஆவியினாலே நிரம்பி வழிகிறது. என் உள்ளார்ந்த மனுஷன் இப்பொழுது பரிசுத்த ஆவியிலே நிரம்பி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே, சத்திய ஆவியானவரே, இப்பொழுது உம்முடைய அபிஷேக ஆவி ஜீவன் இந்த உடம்புக்குள்ளே ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவதாக, இந்த ஆவி உடலுக்குள்ளே ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவதாக. இது இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனைவருடைய உள்ளத்துக்குள்ளும் ஆவியிலையும் இப்பொழுது நீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுவீராக. உங்க அக்கினி ஓடட்டும், உங்க அபிஷேகம் நிரம்பி வழியட்டும். Thank you Lord. நிம்மானா கர்ரபதி அந்தரபதி வேங்கரபதி அம்பிரபு செல்வி. அபிஷேகம் இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது. இப்போ அப்படியே கண்களை மூடி அப்படியே தியானத்தில் உட்காந்துருப்போமா? அப்படியே உட்காருங்க. நேரம் உட்காந்து உருவ மத்திய மேலே தூக்கி ரெண்டு கரங்களை விரித்த மாதிரி உட்காருங்க. நிரப்போம். நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல இப்பொழுது என்னை நிரப்போம்.
என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். எதிரிகளுக்கு முன்னால், இந்த லூசிபருக்கு முன்னால், இந்த இஸ்பிலித்துக்கு முன்னால் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இப்போ என் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். இப்போ என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இயேசுவே, அந்த நெருப்பின் ஞானஸ்நானத்தை இப்பொழுது எனக்கு தருகிறீர். அந்த அக்கினி ஞானஸ்நானத்தை எனக்கு தருகிறீர். இப்பொழுது ஞானஸ்நானத்தில் நிரம்பி வழிகிறது. Fire, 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 fire. நிரப்பும், என்னை நிரப்பும், என்னை நிரப்பும். இப்பொழுது என் ஆத்மாவை நிரப்பும், என் ஆவியை நிரப்பும். தேவனே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. என் அப்பா, உங்க அரசு நீங்க ஆளுகை செய்யுங்க. உங்க ஆவியானவர் என்னை ஆளுகை செய்யட்டும். என் கண்களை நீங்க ஆளுகை செய்யுங்க. என் கண்கள் தவறானதை பார்க்க முடியாதபடிக்கு, இந்த இஸ்பிலித்தை பார்க்க முடியாதபடிக்கு, இந்த லூசிபரை பார்க்க முடியாதபடிக்கு, இந்த காம ஒளியை பார்க்க முடியாதபடிக்கு, இந்த காம தேவனை பார்க்க முடியாதபடிக்கு என் கண்களை அபிஷேகம் பண்ணுங்க. என் கண்களை இப்பொழுது அபிஷேகம் பண்ணுங்க. சொல்லு. யோபு சொன்னார், கன்னி பெண்களை பார்க்காதபடிக்கு என் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். இப்படி கடவுளுக்கு தன் உறுப்புகளை அர்ப்பணித்தவர்கள், ஒப்பு கொடுத்தவர்கள் தான் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள், நீதிமானாய் வாழ்ந்தார்கள், உண்மையுள்ளவர்களாய் வாழ்ந்தார்கள், சத்தியமுள்ளவராய் வாழ்ந்தார்கள், சத்தியத்தை அறிந்தவர்களாய் வாழ்ந்தார்கள், சத்தியத்தின்படி வாழ்ந்தார்கள். அவங்க எல்லாம் இந்த உடம்பை கடவுளுக்கு கையளிச்சாங்க, கண்களை கடவுளுக்கு கையளிச்சாங்க. தாவீது சொல்லுகிறார், பிரைஸ் the Lord. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறபடியினால் எனக்கு விரோதமாக யார் நிற்க முடியும்? தேவன் எனக்கு துணையாக இருக்கும்போது என்னை யார் வீழ்த்த முடியும்? நீரே என் துணை, நீரே என் கோட்டை, நீரே என் அரண். அறிக்கை பண்ணுங்க. உள்ளத்தில் விசுவாசத்தை வாயில் அறிக்கை பண்ணுங்க. நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேரும் நீங்கள் அறிக்கை பண்ண ஆரம்பிங்க. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாத தெய்வீக பாதுகாப்பு, பராமரிப்பு, துணை, உங்களுக்கு ஆசீர்வாதம். இதுவரைக்கும் நடக்காத காரியங்கள் நடக்கும், இப்போ நடக்கும். இப்போ நீங்கள் தொழுதுட்டு இதே மாதிரி தொழ ஆரம்பிங்க. கோயிலில் இந்த தொழுகை நடக்காது. அதனால தான் மதம், மார்க்க பேதம் பாவம்னு சொல்றாரு. திருச்செந்தூர்ல இது நடக்காது, ஐயப்பன் கோயிலில் இது நடக்காது, வேளாங்கண்ணியில் இது நடக்காது, இடத்து வாயில கடமத்தை சார்ந்த கோயிலில் இது நடக்காது. நீ போகிற எந்த கோயிலையும் தொழுகை நடக்காது. இந்துக்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களை தவிர, அல்லாஹ் அல்லாவை தொழுது கொள்கிறவங்க தவிர வேறு எந்த கோயிலும் இது நடக்காது. இஸ்லாமியர்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு பலசாலிகளாக இருக்கிறாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு காரியம், தேவனுக்கு பிடிச்சமான வழிபாடு, கடவுளுடைய வழிபாடு தொழுகை. தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி நெற்றி தரையில பட ஓங்குப்புற விழுந்து தொழுகிற தொழுகை. இஸ்லாமியர்கள் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு சொல்கிற ஒரு நற்செய்தி சொல்கிற, நீங்கள் இந்த அபிஷேகத்தை, இந்த ஆவியானவரை நீங்கள் என்ன செய்யணும்? துணைக்காக அழைக்கணும். இந்த நெருப்பு, இந்த அக்கினி தேவன் உங்களை என்ன செய்யணும்? அபிஷேகம் பண்ணணும். இந்த அபிஷேகம் உங்களை நிரப்பி வழியணும். இந்த ஆவியில நிரம்பி உங்கள் ஆவியில நீங்கள் என்ன செய்யணும்? தொழுகை பண்ணணும். இந்த தொழுகை தான் பரலோகத்தில் நடக்கு.
இந்த மாசற்ற இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களுடைய தொழுகை தான் பரலோகத்தில் நடக்கு. இந்த மாசற்ற வெளியேறப்பட்ட இரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மாக்கள் தான் அங்கே பரலோகத்தில் தொழுது கொண்டு இருக்கிறார்கள். அதனால நீங்க இந்த ஒரு இயேசு நீங்க கடவுளா ஏற்றுக்க வேண்டாம், நபியா ஏற்றுக்கோங்க. நபி தான். ஆனா இந்த நபி ரத்தத்தினாலதான் உனக்கு மீட்பு இருக்கு. இந்த நபி ரத்தம் தான் உன்னை பரிசுத்தமாக்க முடியும். இந்த நபி ரத்தத்தால் தான் உன் சாபம் நீக்கப்படும். முதல் மனுஷன் நம்ம முன்னோர் ஆதாம் செஞ்ச பாவம், பாவத்தினால சாபம், பாவத்தினால நமக்கு மரணம். இந்த மரணத்திலிருந்து நான் விடுதலை வரணும்னா நீங்க இதை அறிக்கை பண்ணி ஆகணும். இதை கரை கூப்பி உங்களை பணிஞ்சு கேட்கிறேன். இஸ்லாமியர்களும் என் என்னை சகோதரர்களாக நண்பராக நீங்கள் என்ன செய்ய உங்கள் குழுவில் சேர்த்துருக்கிறீங்க. அதனால் உங்களை நான் கை கூப்பி கேட்குறேன், இதை பயன்படுத்துங்க. இந்த நபியினுடைய ரத்தம், இயேசு உங்கள் நபியே, இயேசுவே நபியே, உங்கள் ரத்தம் என் பாவத்தை போக்குக்காக சிந்தப்பட்டுனா என் பாவத்தை நீக்கி என்னை நீதிமானாக்கும், என்னை பரிசுத்தவானாக்கும். இந்த முதல் மனுஷன் செஞ்ச சாபத்தை சாபத்தினால என் குடும்பம் சபிக்கப்பட்டிருக்கு, என் பிள்ளைகள் சபிக்கப்பட்டிருக்கிறாங்க, என் தொழில் வியாபாரம் சபிக்கப்பட்டிருக்கு. இந்த சாபமெல்லாம் நீங்கட்டுன்னு சொல்லுங்க, அது நீங்கும். இவங்க சாபத்தை எல்லாம் நீக்கி இயேசு இந்த நபியினுடைய ரத்தம் உங்களை ஆசீர்வதிக்கும், பரலோகத்தில் உங்களை பிரஜையாக நிறுத்தும். Thank you father. ரீமானா கரபு சல்வியா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற இந்து சகோதரர்கள், வேதாந்த மகரிஷி அறிவுத்திருக்கோயிலில் தியானம் பண்ணக்கூடிய வழிபடக்கூடிய பிள்ளைகள், இன்னும் இந்த ஸ்திரீகள் தியானங்களை பண்ணக்கூடிய இந்து சகோதரர்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், பிரபஞ்சத்தை உச்சரிக்காதீங்க. பிரபஞ்ச சக்தியே எனக்கு வா, பிரபஞ்ச சக்தி என்னை வழி நடத்தட்டும்னு சொல்லாதீங்க. இந்த பிரபஞ்ச சக்தி தான் யாருன்னு சொன்ன அந்த இஸ்பிலித்து. இந்த பிரபஞ்ச சக்தி தான் யாருன்னா அந்த லூசிஃபர். இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய படைகள் தான் தேர்ப்படைகள், குதிரை படைகள். இதுதான் லங்கையில் லங்கையில் ராவணனோடு இருந்த படைகள், குதிரை படைகள், தேர்ப்படைகள், இந்த இஸ்பிலித்தினுடைய படைகள். இந்த இஸ்பிலித்து தான் ராவணனையும் ராவணனுடைய கூட்டத்தையும் என்ன செய்தது? ஏக்கியது. ராவணனுடைய கூட்டத்தையும் ராவணனையும் அழித்தது இந்த இயேசு கிறிஸ்துவினால் முன்குறிக்கப்பட்ட தேவ மனிதன். ஸ்ரீ ஸ்ரீயினாலே அருள் நிறைந்த, கடவுளுடைய ஆற்றல் நிறைந்த ராமர். அவர் ஒரு தெய்வ மனுஷனாக, தெய்வீக அவதாரமாக அந்த காலத்தில் என்ன செய்தார்? இந்த ராவணனையும் ரிஷிகளை, முனிவர்களை, இந்த அரக்க சக்திகள் உயிரோடு என்ன செய்து சாப்பிட்டது, அவங்க சரீரத்தை மாம்சத்தை தின்னது. அந்த சக்திகளை பூரா அழிச்சது இந்த ஸ்ரீராமர் தான். இன்னைக்கு அதே பலத்தை, அதே சக்தியை, அதே வல்லமையை, அதே ஆற்றலை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்க எல்லாருக்கும் ஆண் தேவன் தர்றாரு. அவர் மாறாதவர், இயேசு மாறாதவர், நேற்றும் இன்றும் மாறா தெய்வம். அந்த தெய்வம் Jesus fire. Less, less, less. அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இன்னைக்கும் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். விசுவாச நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உந்தன் நாமத்தில் இப்போ அற்புதங்கள் நடக்கட்டும், பேய்கள் ஓடட்டும், நோய்கள் தீரட்டும், கஷ்டங்கள் மறைந்து போகட்டும்.
இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பிள்ளைகள் கஷ்டங்களும் வியாதிகளும் தீமைகளும் சாத்தானுடைய கிரியைகளும் அழிந்து போவதாக. பிடுங்கி பறிக்கிறேன், கவிழ்த்து வீழ்த்துகிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்திலே அழித்து ஒழிக்கிறேன். ஃபயர்! இன்னைக்கு ஆராதனைக்கு வந்திருக்க அத்தனை பிள்ளைகளுமே கரத்தில் ஒப்படைக்கிறேன். நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை குடும்பங்களையும் பிள்ளைகளுமே கரத்தில் ஒப்படைக்கிறேன். ஆவியானவரே, நீங்க பொறுப்படுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. இந்த ஸ்பிரித்தினுடைய கூட்டத்திலிருந்து, வான்வெளியில் திரியிற பொல்லாத ஆவியினுடைய கிரியையிலிருந்து இவங்களை நீங்க விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எபேசியர் இரண்டாம் அதிகாரத்திலே முதலே சொல்லப்பட்ட இந்த வான்வெளியில் திரியிற பொல்லாத ஆவியினிடத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டீர்கள் என்று பவுல் சொல்லுகிறது போல, இந்த பொல்லாத ஆவி கிரியிலிருந்து, பொல்லாத ஆவியினுடைய பிடியிலிருந்து, சூழ்ச்சியிலிருந்து, தந்திரத்திலிருந்து, வஞ்சகத்திலிருந்து, வஞ்சிக்கிறவன், ஏமாற்றுகிறவன், பொய்யன், பொய்க்கு பிதா, கொல்லவும் அழிக்கவும் திருடவுமே இந்த மக்களை, மனிதர்களை சூழ்ந்து தேடிக்கொண்டிருக்கிறான். அதுவும் உண்மை ஆராதிக்கிற, தொழுது கொள்கிற, உண்மையாய் வாழ வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற அத்தனை பேரையும் தாக்குகின்ற அத்தனை பேருக்கு மேலையும் கிரியை செய்கிற அந்த பொல்லாத ஆவி, இந்த இஸ்பிரிட், இந்த லூசிபர், அவனுடைய சேனைகள் இப்பொழுது உன் அக்கினினாலே எரிவதாக, உம்முடைய நெருப்பினாலே எரிக்கிறேன். ஃபயர்! எல்லா தீமைகளும் அகன்று போகட்டும், எல்லா தீமையுடைய கிரியைகளும் அழிந்து போக முடியாது சொல்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. பிரைஸ் லார்ட். அல்லேலூயா. நல்லா கரங்களை விட்டு சொல்லுவோமா? கவனியுங்கள், இது முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நீங்கள் இப்படி கண்ண மூடி தியானத்தில் உட்காந்து இந்த பிரசனத்தில், ஆவியில் பிரசனத்தில் நிறைஞ்சிட்டாலே போதும், ஒளி உங்களை நிரப்பியிருந்தாலே போதும், நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஆவிகளை கட்டலாம். இதில் இந்த யுத்தம் எப்படி நடந்துச்சுங்கிறத மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லிவிட்டு இப்போ நம்ம இந்த ஆராதனையை முடிக்கிறோம். ஆரம்பத்தில் எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பாட்ட என்ன இருபத்தோரு தேவதை, இருபத்தோரு தேவாதி இந்த சாமிகள், அந்த ஏசைக்கு, காளி, சுடலை, அது என்னெல்லாம் சொல்லுவார். ஏ கருப்பா வாம்பார், ஏ சுடலை வாம்பார், ஏ இசைக்கு வாம்பார், ஏ காளி வாம்பார், இன்னும் நிறைய பட்டாணி வாம்பார், நிறைய ஆவிகளை கூப்பிடுவார். அவ்வளவு என்ன செய்யணும் வரும். இது என்ன செய்யணும்னா, அதான் சொல்கிறோம்ல, வீட்டில் நல்லது நடக்கக்கூடாது. கிறிஸ்மஸ்ஸு பண்டிகை ஒரு நல்ல நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் போதையை போட்டு நாயத்திக்கு தோலை விட்டு தெருவில் என்ன செய்வார். அன்னைக்கு குடும்பமே என்ன ஆகிக்கும், துக்கத்துலேயும் கண்ணீரிலையும் கவலையும் தான் இருக்கும். அடிச்செல்லாம் பார்த்தேன், திருத்த முடியல. கடைசியாக இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்த அபிஷேகம் பெற்று நான் ஆவியிலே நிறைந்து அபிஷேகத்திலே வளரும்போது இந்த ஆவிகளை எதிர்க்க ஆரம்பித்தேன், அதை கட்ட ஆரம்பித்தேன். ஒன்றை நான் என்ன செய்யணும், ஆனால் அது என்ன தாக்குச்சு, நான் அதை தாக்கினேன். லேஸ் லேஸ் வேலை கிடையாது, இது கஷ்டமான வேலை. ஆனால் என்ன வரக்கூடாதுன்னா, விசுவாசம் மட்டும் நமக்குள்ள இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தில் விழு என்றால் ஒரு கைத்தறிகளை பார்ப்போம்.
விசுவாசம் என்னும் கேடயம் மட்டும்தாங்க. இந்த உங்க நம்ம பரிசுத்தமாக இருந்து நம்ம இதில் அதை முறியடிக்கிறதுக்கு நம்ம பலத்தாலாம் அது முடியாது, மாம்ச பலத்தாலாம் முடியாது. ஒரே ஒன்று விசுவாசம். ரெண்டாவது என்ன செய்வேன், உன்னை கட்டுவேன். இயேசு நாமத்தில் உன்னை கட்டுறேன்னு உன்னை மிதிக்கிறான். கால்ட்டு மிதிப்பேன், சும்மா கால்ட்டு டம்முன்னு மிதிப்பேன். இயேசுவின் நாமத்தில் ஏன் இங்கே வா பிசாசே, இருபத்தோரு சாமியில் என்ன செய்யணும், காலில் போட்டு மிதிக்கிறேன். எங்கள் அப்பா சொல்லுவார், இல்லை நீ மிதிக்கிறேன்னு சொன்ன உடனே என்கிட்ட உள்ளதெல்லாம் ஆடு மாடு மாதிரி ஓடுது அப்படிம்பாரு. உன் பேரை சொன்னாலே என் மகன் வாரானாலே என்ன செய்யுது, தோட்டத்தில் தோட்டத்தில் தான் அந்த என்ன செய்யணும், அங்கே தான் கிடாய் வெட்டுவார், அங்கே தான் கோழி அறுத்து என்ன செய்வார்னா, நெல் நடணும்னா ஒன்றா கிடாய் வெட்டணும், இல்லைன்னா சாவாலை அறுத்து ரத்தத்தை சிந்தி அதில் ஊற்றி வயலில் இது பண்ணிவிட்டு அந்த கறி அதெல்லாம் என்ன செய்யணும், ஒரு அன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ ஒரு ஐம்பது கிலோ சோறு வாங்கி அந்த கறியை வச்சு அன்னைக்கு அங்கே ஆட்டு காட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஆடு மேய்க்கிறவங்க, ஊரில் தெரிஞ்ச எல்லாத்தையும் வர சொல்லி அவ்வளோ பேர் என்ன செய்வாங்கன்னா சாப்பாடு நடக்கும். இது இல்லைன்னா என்ன செய்யாதுன்னா அங்கே சரியாக பயிர் என்ன செய்யாது, வராது, வரக்கூடாது. இப்படி வரும்போது இனிமேல் இந்த ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது. வெட்டினா எங்கள் அப்பாட்ட சொன்ன ஒன்றை வெட்டி கொடுவோம் அப்படின்னு. ஒன்றை வெட்டுறதோடு என்ன செய்யணும், இதோடு தான் என்ன செஞ்சிடும், இந்த சாமிகளுக்கு வெட்டுறது என்ன செய்யும், நீ என்ன அதோட அவர் இவன் இந்த பேயை அடிச்சு விடுவான், இந்த பேயை பண்ணுவான்ட்டு என்ன செய்யல, அதுல கொடுக்கல. அந்த வருஷம் என்ன செய்யல, நெல் நடுறதுக்கு மேலே பூசுரங்களை வெட்டிட்டு இருந்தேன். அருவா ஒரு கொப்பு தட்டி என் காலு பெருவரல் ரெண்டா பிளந்த ரத்த காடு. இல்லை சொன்ன கேட்டையா, ரத்தக்குறி கொடுக்கலன்னா நட முடியாது. இந்த பார்த்தியா காலை வெட்டிட்டலாம் ரத்தம் வந்துட்டலான்னாரு. உயிரே போனாலும் சரி அவனுக்கு என்ன நினைச்சக்கூடாது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான்னு என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனை எதுக்குறேன் அப்படின்னு எதுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த அதை சொல்லலாம். இசைக்குனாலே எல்லாரும் என்ன செய்வாங்க தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம ஊருக்காட்டு கிராமங்களில் இசைக்கியம்மன் கோயில் அப்படின்னா பக்கத்தில் நடந்து போகிறதுக்கு என்ன செய்வாங்க. எங்கள் ஊரில் அந்த கோயிலெலாம் உண்டு. அந்த மாதிரி எல்லா சாமிகள் பேரையும் சொல்லி என்ன செய்வார்னா கூடுவார். அது எல்லாம் என்ன செஞ்சுன்னா இன்னைக்கு கட்டப்பட்டு என்ன செய்யுன்னா, எங்கள் தாத்தா ஒரு ஆள் தான் அவர் சுப்பிரமணியம் சாமி ஆடுவார். அவர் சொல்லுவார், ஏன் பேர பிள்ளை எந்த பேரில் என்ன செய்ய விட்டான், சாமியை கட்டிவிட்டான் பேர பிள்ளை, சாமி என்ன செய்ய மாட்டேங்குது, சும்மா ஏதோ இன்னைக்கு நின்று இணைஞ்சாச்சு இந்த கோயில் கூட ஒப்பேத்தியாச்சு பேர பிள்ளை பாரு. நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் எதிர்த்து ஒன்று இதுக்கு தேவை என்னென்னா விசுவாசம். விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாக இறை வார்த்தையின் வாளை இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தை கொண்டு வருகிறேன். பொல்லாத ஆவியே நீ எம்மாத்திரம் உன்னை நான் மேற்கொள்ளுகிறேன். விபச்சார ஆவியே நீ எம்மாத்திரம் உன்னை மேற்கொள்ளுகிறேன். இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லிட்டு நான் இன்னாரு உன்னை என்ன செஞ்சிருவேன். சிலர் பேயாடும்போது நான் யார் தெரியுமா, நான் இன்னாரு என்ன செஞ்சிருக்கேன், இப்படிப்பட்ட இவங்களை கூப்பிட்டேங்க வா, மூஞ்சில் அடிச்சு ஓடு, இயேசு ரத்தத்தினால என்ன செய்கிறேன் உன்னை துரத்து ஓடு, இயேசு நாமத்தில் என்ன செய். அதனால தான் பாடினேன், இயேசு அப்பா உங்கள் நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது, வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உயிர்த்தெழுந்த மகிமை. அதுதான் அந்த மத்தேயுல வாசித்தேன். இந்த சிலுவையில் அவர் தன்னுடைய கரங்களில் ஆணி அடிக்க கொடுத்து ஆவியை ஒப்படைக்கும் போது சூரியன் மறைந்தது, இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக என்ன செய்தது? கிழிந்தது. அன்னைக்கு இந்த ஆவியினால் கட்டப்பட்டிருந்த பரிசுத்தவான்களுடைய ஆவிகள், ஆன்மாக்கள் விடுவிக்கப்பட்டு அன்னைக்கு பவனியாக பரலோகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. கைதிக்கு என்ன செய்வோம்? அந்த தேவன் இன்னைக்கு உங்களோடு இருக்கிறார். அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அந்த வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறது. ஃபயர் பயன்படுத்துவீங்களா? அந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்கள்ட்ட கேட்குறேன், தயவு செஞ்சு இதை பயன்படுத்தி, சும்மா நீ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால, செவு கொடுத்து போயிட்டு வர்றதுனால, மாத புண் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுனால, வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வர்றதுனால, புளியம்பட்டிக்கு போயிட்டு வர்றதுனால எந்த இதுவும் என்ன செய்ய, எந்த மாற்றமும் எந்த விடுதலையும் உங்களுக்கு என்ன செய்ய போகிறதில்ல. நீ ஆவிகளை என்ன செய்யணும்? நான் கேட்குறேன், இந்த கோயிலுக்கு போகிறல்ல, போன்ற இந்த எண்ணங்கள்லாம் இல்லாமல் இருக்கா? கோபம் இல்லாமல் இருக்கா? காமம் இல்லாமல் இருக்கா? வெறுப்பு இல்லாமல் இருக்கா? பகை இல்லாமல் இருக்கா? வைராக்கியம் இல்லாமல் இருக்கா? இந்த மதம் வைராக்கியம் இல்லாமல் இருக்கா? குடி இல்லாமல் இருக்கா? வெறி இல்லாமல் இருக்கா? குடிச்சிட்டு தான் நீ கோயிலுக்கே போற. அந்த நேரம் போன சொன்னாங்க, கிடாய் இந்த நம்ம பிரசன்ட் பாவக்குளம் கொண்டு போகும்போது அவ்வளோ பேர் குடிகாரங்க, அவ்வளோ பேரும் பாட்டிலோட, அவ்வளோ பேருக்கு என்ன செஞ்சிருந்தாருன்னா கொண்டு போன அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு பாட்டிலு பாட்டில் இருந்தால் தான் அங்கே எங்கே வருவான் கோயிலுக்கு. எது நீ கிடாய் வெட்டி சாமி இது கொடுத்தா கூட, ஆசனம் கொடுத்தா கூட அந்த ஆசனத்துங்கன்னு நீ என்ன கொடுக்கணும்? இந்த உசிலங்குளம் கோயிலுக்கு வர்றாங்களாக்கா எல்லாரும் எதோட வர்றாங்க? அங்கே கோயிலை சுற்றி பாருங்க, எல்லாம் என்ன நடக்கு? அந்த கம்மாயில் போகிறோம் பாருங்க, கோயிலுக்கு போகிறவன் போகிறான், எதோட போகிறான்? ஏய், இந்த போத ஆல்கஹால் ஆவி என்ன செஞ்சுட்டு இருக்கு? அந்த கோயிலே ஒன்று ஆட்டி படைச்சிருக்கு. கோயிலே அந்த ஆவி தான் இருக்கு. ரத்தத்தை வெட்டி பலியிடுற மாம்சத்தை இது பண்ற அது என்ன ஆவியா? எந்த ஆவி? இந்த ஸ்பிளித்து, இந்த லூசிபார் ஆவி கூட்டம். ஆண்டவர் உங்க கண்ணை திறக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாரும் கண்ணையும் திறந்து நீங்க கண் திறக்கப்பட்டவர்களாக, கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது யாரு சொல்றா? பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றார். அதனால் நீங்களாம் தீர்க்கதரிசிகளாக, ஆவிகளை பகுத்தறிகிறவர்களாக, இந்த ஆவிகளை துரத்துகிறவர்களாக, பேய்களை ஓட்டி நோய்களை குணமாக்கி அற்புதங்களை செய்கிற புனிதர்களாக, புனிதர்களாக, நீதிமான்களாக, பரிசுத்த கூட்டங்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். Praise the Lord. Hallelujah.